அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, பொய் பேசலாமா? பொய் செல்லலாமா? அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, பொய் பேசக்கூடியவர்கள் மீது அல்லாஹுடைய கோபம், அல்லாஹுடைய சாபம் இறங்கும். அது மட்டுமல்ல, பொய் செல்லக்கூடியவர்கள், அதிகமாக பொய் செல்லக்கூடியவர்கள், இவங்கட அமல்கள் நன்மைகள் கூட முதலாவது வானத்தை தாண்டி போகாது. ஆனால் ரெண்டு சந்தர்ப்பங்களில் பொய் பேசலாம். முதலாவது சந்தர்ப்பம் என்ன? அதாவது பிரிந்து வாழக்கூடிய ரெண்டு பேருக்கு மத்தியில் ஒற்றுமையாக்குவதற்காக வேண்டி, அவங்கள சேர்த்து வைப்பதற்காக வேண்டி பொய் செல்லலாம். இப்போ எத்தனையோ பேர் பிரிந்து வாழ்கிறாங்க. நானும் தம்பி, மச்சான் மச்சான், மாமி மருமகள், எத்தனையோ பேர் பிரிந்து கொண்டு வாழ்கிறாங்க. வருஷக்கணக்காக கோபத்தோடு வாழ்கிறாங்க. இவங்களை சேர்ப்பதற்காக வேண்டி பொய் பேசலாம். ஆனால் இப்போ சேர்ந்து வாழக்கூடியவர்களுக்கு மத்தியிலேயே பொய் சொல்லி பிரிக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும், இது பெரிய பாவம். அதே போன்று ரெண்டாவது சந்தர்ப்பம், நாங்கள் இந்த இடத்துல ஒரு உண்மையை சொன்னால் பெரிய ஃபித்னா வெடிக்கும், பெரிய பிரச்சனை வரும், பெரிய பெரிய குழப்பம் வரும். இப்படி நாங்கள் இந்த இடத்துல உண்மை சொன்னால் பெரிய ஃபித்னா வரும் என்று இருந்தால் அந்த இடத்திலும் எங்களுக்கு பொய் செல்லலாம். அப்போ ரெண்டு இடத்துல மட்டும்தான் பொய் செல்ல முடியும். ஒன்றாவது பிரிந்தவர்களை சேர்ப்பதற்காக வேண்டி, ரெண்டாவது ஃபித்னாக்கள், குழப்பங்கள், பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்காக வேண்டி பொய் செல்லலாம்.